தமிழகத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. கனமழை தொடங்கியிருக்கு. மக்களே எப்படியாவது நீங்க தப்பிச்சிருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் மழை வாய்ப்பு ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏதோ இது வரைக்கும் வெயில் வந்துருச்சு, பிரச்சனை இல்லை. ஆனா இதுக்கப்புறம் எல்லா நாளும் அப்படியே தான் இருக்கும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால மழை தொடங்கியாச்சு, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நிறைய மாவட்டங்கள்ல அதிகாலையில மழை கிடைக்கும். சில மாவட்டத்துல காலை நேரங்கள், சில மாவட்டத்தில் மாலை மற்றும் இரவு நேரங்கள்னு நேரங்கள்ல கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்க போகுது. ஒரே நேரத்துல எல்லா மாவட்டத்திலையும் மழை அப்படியே வந்து கொட்டி தீர்த்துருவானா அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. அதனால ஒரு சில மாவட்டத்துல அதிகாலை காலை நேரங்கள், ஒரு சில மாவட்டத்துல இரவு நள்ளிரவுல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆனா எது எப்படி பார்த்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய மாவட்டங்களை நிச்சயம் நமக்கு மழை வந்து பதிவாகும். கிட்டத்தட்ட 22 மாவட்டங்கள் நம்ம குறிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல கண்டிப்பா மழை வரும் அப்படின்னு சொல்லி ஒரு 22 மாவட்டங்கள் நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். அதாவது தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அந்த 22 மாவட்டங்கள் என்னென்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நீங்க அடுத்து வரும் நாட்கள்ல மழையிலேருந்து தப்பிக்க முடியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். எந்தெந்த நாட்கள்ல நமக்கு மழை வரும் அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில மிக தெளிவுபடுத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். தமிழகத்தில் இன்று முதல் படிப்படியாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க ஆரம்பிக்குது. அந்த 22 மாவட்டங்கள் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த 22 மாவட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக கனமழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் கடலூர் மாவட்டங்கள். எடுத்த உடனே இன்னைக்கு நம்ம கடலூர் மாவட்டத்தை பத்தி தான் நம்ம பேச போகிறோம். கடலூர் மாவட்டத்தில் 100% உறுதியாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு. குறிப்பா கடலூர் மாவட்டத்தில் பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், புவனகிரி, வடலூர், பண்ருட்டி, விருத்தாச்சலம், வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம் போன்ற இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கடலூர் மாவட்டத்தில் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா விழுப்புரம் மாவட்டம் தெற்கோயிலூர், மடப்பட்டு, அதே மாதிரி மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மயிலம், விக்கிரவாண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் விழுப்புரம் மாவட்டம் முழுவதுமாக பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். கடலூர் மழை வந்துருச்சுன்னா புதுச்சேரி மட்டும் என்னங்க வெயிலாங்க கொளுத்தும். புதுச்சேரியிலும் மழை வாய்ப்புகள் இருக்கு. புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை உறுதியாக நீங்க எதிர்பார்க்கலாம். அதனால கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வலுவான மழை பொழிவு உறுதியாக இருக்கும். விழுப்புரம் மழை வந்தாச்சுன்னா திருவண்ணாமலை மழை பெய்யாம இருக்க போறது கிடையாது. அதனால திருவண்ணாமலை மாவட்டத்திலும் கடுமையான மழை வாய்ப்புகள், குறிப்பா அந்த ஆரணி, செங்கம், சேத்பட்டு இது போன்ற பகுதிகளில் மழை பொழிவு, வடக்கு பகுதி திருவண்ணாமலையினுடைய வடக்கு பகுதிகளில் கனமழையும், மற்ற இடத்துல வந்து மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது.
திருப்பத்தூர்ல வந்து ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி உள்ளிட்ட இடங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழையா இருக்கும். சில இடத்துல பார்த்தா மிதமான மழையாக இருக்கும், சில இடங்கள்ல பார்த்தா கனமழையாக திருப்பத்தூர்ல மழை ஒதுக்கி பகுதியாக நமக்கு வந்து பதிவாகும். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, தரங்கம்பாடியில மிதமானதிலிருந்து கனமழையாக எதிர்பார்க்கிறோம். நாகப்பட்டினம் மாவட்டம் கடலொட்டிய இடங்களில் கனமழையும் மற்ற இடங்கள்ல மிதமான மழையாகவும், அதே மாதிரி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கனமழையாகவே நம்ம எதிர்பார்க்கலாம். திருச்சி, புதுக்கோட்டையில் விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழை அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு பரவலாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு. அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு பரவலாக கனமழை பொறுத்தவரை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளை நாளை, நாளை மறுநாள்ல கனமழை பொறுத்தவரை கணிசமாக அதிகரிக்கும். 24 மணி நேரமும் எங்களுக்கு மழை வரணும்னா கண்டிப்பா வராதுங்க. அதை இப்பவே சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் நீங்க எதிர்பார்த்து ஏமாந்துடாதீங்க. மழை வர நேரங்கள் பொறுத்தவரை ஏதோ ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் எதிர்பாருங்க, போதும். ரொம்ப நேரம் ஒரு நாள் முழுவதும்லாம் மழை வரும்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நமக்கு எந்த ஒரு புயலோ இல்லை தாழ்வு மண்டலமோ கரையை கடக்கல. நமக்கு வெறும் மழையாக தான் நம்ம பார்க்கிறோம். வடகிழக்கு பருவக்காற்றின் காரணமாக அந்த மழை பொழிவு மட்டுமே நமக்கு இருக்குதே தவிர மற்றபடி ஒரு தீவிர நிகழ்வுகள் எதுவும் கரையை கடக்கல. அதனால இப்போதைக்கு மழை வாய்ப்புகள் மட்டுமே இருக்கும். அதுவும் ஒரு மணி நேரத்திலிருந்து 1.5 மணி நேரம் வரைக்குமே மழை வாய்ப்பு எதிர்பார்க்கப்படுது. சொல்ற தேதிகள் அப்படியே நாள் முழுவதும் மழை வரப்போகுது போல, எங்க பார்த்தாலும் வெள்ளக்காடாக மாறிடும் போல அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. அவ்வளோலாம் நமக்கு வந்து மழை பெய்ய போறது இல்லை. எல்லாம் மிதமானதுல இருந்து கனமழை அவ்வளவுதான். 3 சென்டிமீட்டர்ல இருந்து 9 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சம் ஒவ்வொரு பகுதிகளிலும் எதிர்பார்க்கப்படுது. அதுதான் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் பரவலாக மழை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு பதிவாகும். சேலம், நாமக்கல், கரூர்ல கூட மழை இருக்க போகுது. சேலம், நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டத்திலும் பரவலாக விட்டு விட்டு கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க போகுது. சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பா நிறைய இடங்கள் மிதமான மழை மற்றும் கனமழையாக பல்வேறு பகுதிகளில் கணிசமாக எதிர்பார்க்கலாம். நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டத்திலும் அடுத்து வரும் 2 நாட்களுக்கு பரவலாக மழை அதிகரிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க மழை அதிகம். ஒரே நேரத்துல ஒட்டுமொத்த மாவட்டத்திலையும் அப்படியே மழை கொட்டி தீர்க்காது. கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையா இருக்கணும். நீங்க 8ஆம் தேதி வரைக்கும் பொறுமையா இருந்துதான் ஆகணும். ஏன்னா அடுத்த 3 நாட்கள் வந்து மழை வந்து ஒதுக்கி ஒதுக்கி சில இடங்கள்ல தான் நமக்கு மழை இருக்கும். அதனால எது எப்படி பார்த்தாலும் 8ஆம் தேதிக்குள்ள எல்லா பகுதிகளிலும் மழை பொழிந்திடும். அதனால அந்த மாவட்டங்கள்ல மழை வந்துச்சு, எங்க பக்கத்து ஊர்ல மழை வந்துச்சு, ஆனா எங்க ஊர்ல மட்டும் மழை வரல அப்படின்னு சொல்லி சண்டை போடாதீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லா பகுதிகளிலும் மழை வாய்ப்பு கண்டிப்பா காத்திருக்கு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள்ல மழை வரும். அதனால பக்கத்து மாவட்டத்துல மழை வந்தது, அங்க மட்டும் 3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் மழை வந்தது, அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தள்ளி நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் மழையே வரல அப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க. கண்டிப்பா எல்லா பகுதிகளுக்கும் மழை வரும். ஆனா மழை ஒதுக்கி தான் பதிவாகுங்கிறத சொல்லிடுறோம். என்ன காரணங்கிறதையும் சொல்லிட்டோம். ஏன்னா ஒரு தீவிர நிகழ்வு அப்படிங்கிறது நேரடியாக எதுவும் நமக்கு கரையை கடக்காததுனால அங்கொன்றும் இங்கொன்றுமா தான் மழை பொழிவு இருக்கும். ஒரு மாவட்டத்திலே நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். உதாரணமா இப்ப கடலூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இடத்துல பார்த்தா 5 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர்னு மழை பதிவா இருக்கு. இன்னொரு இடத்துல பார்த்தா 3 சென்டிமீட்டர் மட்டும்தான் மழை வந்திருக்கும். இது போல நமக்கு மழை அளவுல வித்தியாசங்கள் கண்டிப்பா ஏற்படும் அப்படிங்கிறதையும் இப்பவே உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதிகளில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, பொன்னமராவதி, இலுப்பூர் போன்ற இடங்கள்ல பரவலாக கனமழை நிச்சயமாக அதிகரிக்கும். ராமநாதபுரத்திலும் இடைவெளி விட்டு கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியாக எதிர்பார்க்கப்படுது. மிதமான மழை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு மிதமான மழையும் லேசான மழையுமாக காணப்படும். அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பொறுத்தவரை பெரிதளவில் மிக கனமழையோ இல்லை அதி கனமழையோ பெய்யாம ஓரளவுக்கு நமக்கு மிதமான மழை மட்டுமே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு. மற்ற இடங்கள் வேலூர், ராணிப்பேட்டையில் மிதமான மழை மட்டுமே காணப்படும் நண்பர்களே. கனமழை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம்லாம் நமக்கு மறுபடியும் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தேதி மறக்காம குறிச்சிக்கோங்க. நவம்பர் 8 வரை மட்டுமே பரவலாக மிதமான மழையும் கனமழையுமாக அதிகரிக்கும். அதன் பிறகு மீண்டுமாக பழையபடி பகல் நேரங்களில் வெயில் வர ஆரம்பிச்சிடும். அதனால இந்த ஒரு 3 நாட்களுக்கு கையில மறக்காம ஒரு கொடையை வச்சுக்கோங்க. அப்போதான் நீங்க தப்பிக்க முடியும். அடுத்து வரும் இந்த 3 தினங்களுக்கு உறுதியாக பரவலாக மழைக்கான வாய்ப்பு எதிர்பார்ப்பு உண்டு. நவம்பர் 15 தேதிக்கு பிறகுதான் வங்கக்கடலில் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். நவம்பர் 15 தேதிக்கு பிறகுதான் வங்கக்கடல் பகுதிகளில் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உருவாகும். புயல் வாய்ப்புகள், புயல் சின்னங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு தொடர் மழையாக தமிழகத்தில் நவம்பர் இறுதியில மிக அதிகமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக நவம்பர் 20லிருந்து 30 வரை இந்த கடைசி 10 நாட்கள் மிக மோசமாக இருக்கும் என்றுதான். ஏன்னா அடுத்தடுத்த தீவிரமான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் நவம்பர் 15 அல்லது 20 தேதிக்கு பிறகே எதிர்பார்ப்புண்டு. அது வரைக்கும் நமக்கு வெறும் இது போல மிதமான மழை மற்றும் கனமழையாக தான் இருக்கும் நண்பர்களே. நம்ம சேனல் ஸ்க்ரீனில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். பெஸ்ட் டிஸ்கவுண்ட், பெஸ்ட் ஆஃபரில் பெஸ்ட்டு சேல் போயிட்டுருக்கு. சீக்கிரமாக சேல் முடிகிறதுக்குள்ளே வாங்கி பயன்பெறுங்க. நம்ம சேனல் மூலியமாக பார்க்குறவங்களுக்கு எல்லாருமே பெஸ்ட் டிஸ்கவுண்ட்டில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரமாக நீங்கள் அந்த பொருட்களுடைய விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்து உடனே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.